இப்போ வீட்டுக்கு வந்தவொடனே அழகாக கேட்பாங்க, யாராவது ஒரு ஆம்பளை வந்துட்டா, வாங்க மச்சான் மணி பதினொன்றரை ஆகுது, சின்ன டீ சாப்பிடல பெரிய டீ சாப்பிடல? அவன் இன்னும் ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும் பெரிய டீயை சாப்பிடுவோம். சரின்னு ரெண்டு பேரும் தண்ணி அடிக்க போகிற வரைக்கும் சந்தோஷமாக போவாங்க. தண்ணி அடித்தவனைய ரெண்டு பேரும் சட்டியோட மஞ்சூரில் பாய்வேன் அந்த முக்கு ரோட்டில். நான் பார்ப்போம்டா, ஏய் என்ன மயிறு, நான் உனக்கு நூற்றி முப்பத்தெட்டு வாங்கி தந்திருந்தல, நீ பக்காடி நம்ம மயத்தை புடுங்கின, நீ எப்படா என் வீட்டுக்கு விருந்தாடி வரலாம்? ஏய் நீ தானே கூட்டு போன, நான் கூப்பிடுவேன்டா. மஞ்சூர் கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத காளியம்மனா காளியம்மே கெட்டவரம் தாராளையா, மக்களுக்கு கெட்டவரம் தாராளையா. மஞ்சூர் கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத காளியம்மனா காளியம்மே கெட்டவரம் தாராளையா, மக்களுக்கு கெட்டவரம் தாராளையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
சாம்பலையோ ஐயா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, காளியம்மை இருக்கிறாளையா தத்துருமா மஞ்சூரு மக்களை எல்லாம் காக்குறாளையா. மஞ்சூரு கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வமையா பொல்லாத காளியம்மனா காளியம்மே கெட்டவரம் தாராளையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா, கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா. மஞ்சூரு காளியம்மனா காளியம்மே மக்களை நோய் நொடி இல்லாம தீர்க்கிறாளம்மா. மஞ்சூரு கிராமத்திலே விட்டிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத காளியம்மனா காளியம்மே மக்களை எல்லாம் காக்குறாளையா. மஞ்சூரு காளியம்மன் மக்களை எல்லாம் காக்குறாளையா.
தெய்வத்தினுடைய அருள் இருக்க வேண்டும், பற்று இருக்க வேண்டும். முதல்ல தீச்சட்டி பொம்பளையால் எடுப்பாங்க. அப்போ பொம்பளையால் எடுத்தால் ஒரு நாள் ஃபுல்லாக சட்டியை ஏந்தி ஆடுங்க. இப்போ குழம்பு சட்டியை தூக்கிட்டு ஆடுதுங்க சில ஊர். இப்போ எங்கே பூரா கிளம்பிருச்சுங்க. ஓம் சக்தி பராசக்தின்னு வீடியோ கோச்சில் குத்துப்பாட்டு ஆடிக்கிட்டே நீ போகிற மேலுமருவத்தூர். என்னைக்கு ஆத்தா உன் மண்டையில் அடிக்க போதாட்டாங்கன்னு ஆம்பளை பூரா கிளம்பிட்டேன். மாலையை போட்டு அதோட ஆப்பாயிரு. இரு, நான் பப்புனா நீ பப்புனா. விரதம் இரு. விரதம் இருந்து தெய்வத்தை நீ வணங்குவதை விட முதல்ல ஒரு தெய்வம் வீட்டில் இருக்க, அதை முத கும்பிடு. பெத்த தாய் தான் உலகத்தில் உண்மையான தெய்வம். யார் சொன்னான்னு கேட்குறேன் பாரு அங்கிருந்து. ஆனால் அந்த ஆத்தா ஏதாவது சொல்கிறான், நீ கேட்குறியா? ஏத்தா உங்கள் பிள்ளைய பூரா சொல்கிறத கேட்குதா? நீ புருஷன் சொல்கிறத கேட்டால் தானே அவன் கேட்பேன். நீனா புருஷனை எத்துற அப்படி கணவன். அப்பெல்லாம் வந்து வயசான அந்த ஆத்தா தன்னட்டி ஓட்டுக்கல, அதுக்கெல்லாம் தெரியும். ஐயாக்க பேர்களை சொல்லாது. ஏய் குருவம்மா, உன் புருஷன் பேர் என்ன? அவங்க வேற போய் நான் சொல்லுவேன்னா ஆத்தி உன் கொலையே ஆடிரும். ஏன் காய் எப்படி கூப்பிடும்ன்ற? ஏய் ராசாத்தி அப்பா, ஏய் உங்களை இங்கே வாங்க. அப்பெல்லாம் போட்டோ எடுக்கும் போது எப்படி நிற்கும்டா, இப்படித்தான் நிற்பாங்க. கேமராமேன் சொல்லுவார், சரிங்க, அவ்வளோதான். இப்போ போட்டாக்காரன் சித்திரவப்படுத்துறேன் பொண்ணு மாப்பிள்ளைய. ஹலோ சார், லேசா கன்னத்தை கிள்ளுங்க, கிரிச். லேசா இடுப்பை பிடிங்க, கிரிச். கட்டி பிடிங்க, நாசமாக போங்க. கட்டி பிடிங்க, கிஸ் அடிங்க அப்படின்னு சொன்னோடனே பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு மணிக்கு மேலே ஆளை காணோம். இவங்க வெறி ஏற்றி விட்டுறாங்க. அவங்க இவங்களுக்கு முன்னாடி அட்வான்ஸாக வீட்டுக்கு போயிடுறாங்க. கடைசியில் இவங்க சீரு சாமானை ஏற்றி இந்த பாத்திரத்தை கழுவி கொண்டு போகிறதுக்குள்ள பிள்ளை வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. முடிஞ்சு, அவ்வளோதான் டைலாக். காலங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. அன்பு. வீட்டுக்கு ஒரு ஆள் அப்படி வந்தவனையே வாங்க வாங்க, தண்ணி சாப்பிடல, பச்சை தண்ணி. அப்ப அப்ப இப்போ வீட்டுக்கு வந்தவனே அழகா கேட்பாங்க. யாராவது ஒரு ஆம்பளை வந்துட்டா, வாங்க மச்சான், மணி பதினொன்றரை ஆகுது, சின்ன டீ சாப்பிடல பெரிய டீ சாப்பிடல? அவன் இன்னும் ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும், பெரிய டீயை சாப்பிடுவோம். சரின்னு ரெண்டு பேரும் தண்ணி அடிக்க போகிற வரைக்கும் சந்தோஷமா போவாங்க. தண்ணியை அடித்தவனைய ரெண்டு பேரும் சட்டியோட மஞ்சூரில் பாய்வேன் அந்த முக்கு ரோட்டில். நான் பார்ப்போம்டா, ஏய் என்ன மயிறு, நான் உனக்கு நூற்றி முப்பத்தெட்டு வாங்கி தந்திருந்தல, ஆ நீ பக்காடி நம்ம மயத்தை புடுங்கின, நீ எப்படா என் வீட்டுக்கு விருந்தாடி வரலாம்? டேய் நீ தானே கூட்டு போன, நான் கூப்பிடுவேன்டா, கூப்பிடுவேன் வா அடிச்சு பார்ப்பான். பாஞ்சு உருண்டு உண்மை தானே? உண்மை அதான். சின் ஒரு வீட்டுக்கு விருந்தாடி போனேன்னா ஆம்பளைக்கு ஒன்று சொல்கிறேன், சின்ன டீ சாப்பிட்டேன்னா சிம்படுங்காமல் வீட்டுக்கு போயிடுவேன். பெரிய டீ சாப்பிட்டேன்னா உன் வீட்டுக்காரங்க பூரா இங்கே வந்துடுவாங்க. ஏன்னா நீ கோமால கிடப்ப அப்படி விரைச்சு குடிங்க, தவறு இல்லை. டாக்டரே சொல்லியிருக்கார் ஆல்கஹால். இது ஏன் ஆல்கஹால் அப்படின்னா ஆளுக்கு ஆள் சேர்ந்து அடிச்சுக்கிருவேன், அதான் ஆல்கஹால். பதினெட்டு நாற்பத்தெட்டு இதுக்கு விளக்கம் சொல்லுவேன். பதினெட்டு வயசுலேருந்தே இந்த பாலா போன சரக்கை நீ தொட்டு நாற்பத்தெட்டு வயசுல செத்துட்டா விடுவாண்டாம் கோத்தா கொட்டு, அவ்வளோதான். சிந்திக்கணும். பெண்கள் எல்லாம் உன் கணவர் குடிக்கிறாருன்னு சொல்லி நீ அழுகாத, கோயில் குளத்துல போய் மண்ணை வாரி தூத்தாத, சாமிகிட்ட சொல்லாத, காவல்துறையிட்ட சொல்லாத. ஒரு ஐடியா சொல்றேன், எல்லா லேடிஸுக்கும் இதை குறிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க மேடம். ஒன் பொச்சன் சி ஒன் புருஷன் அவர் குடித்தார் என்றால் நிறைய போதில் உன் புருஷன் குடிச்சிட்டு வர்றான், மிஸ்டர் கிண்ணி கோழி மண்டை சுடோன், அப்படி குடிச்சிட்டு வர்றாருன்னா நீ ஒண்ணுமே சொல்லாத. அவர் நிறைய போதில் வரும்போது முக்கு ரோட்டில் பார்த்துட்டேன்னா நீ உள்ளே ஓடிரு, போய் பாத்ரூமில் நல்லா குளிச்சுட்டு மஞ்சளை பூசி அப்படியே கண்டாயஞ்சலை கட்டிக்கிட்டு அப்படியே நல்லா நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கணும். ஏன்னா மங்களகரமாக வர வைக்கணும் அவனை. கும்பிட்டு திருப்பி உன் வீட்டுக்காரர் அப்படியே தள்ளாடி வருவேன், வாருங்கள் அத்தான், அப்படியே வாங்க, சற்று இங்கே வாருங்கள், இந்த கட்டிலில் மல்லாக்கப்படுங்கள். அவனை முத படுக்க போட்டுற. படுக்க போட்டு நீ என்ன பண்ற, இஷ்ட தெய்வங்கள் அத்தனையும் குலவை போட்டு உன் மனசு கண்ணீர் வர வேண்டிக்க. வேண்டிக்கிட்டு ஒரு பத்து தடவை உருண்டு கொடுத்துக்க, ஏன்னா உனக்கு எழுத்து நல்லா இருக்கணும். உருண்டு கொடுத்துட்டு பழைய உலக்க கிடக்கும், அந்த உலக்கையை எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா ரொம்ப கருப்பு துணியெலாம் துடைக்கக்கூடாது, ஒயிட்டு துணியில் அந்த உலக்கை பூன்லேருந்து கடைசி லென்த்து வரைக்கும் நல்லா தொடச்சிக்க. தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து பச்சை தண்ணியில் அலசணும். ஏன்னா குறிப்பு இதெல்லாம் சமையல் குறிப்பு மாதிரி. பச்சை தண்ணியில் அலசிக்கிட்டு சுடு தண்ணி ரொம்பவும் கொதிச்சிடக்கூடாது, ரொம்பவும் கொதிக்காமல் இருந்துடக்கூடாது, மிதமாக வச்சு அந்த உலக்கை இரும்பு பூண்டு இருக்குவார், அதை உள்ளே வச்சு தர பொருள் தர நல்லா அலசிக்க. அலசிட்டு கட்டில் படுத்து கிடக்காம பாரு, உன்னை கல்யாணம் பண்ண மகான் குடித்து விட்டு படுத்து கிடக்கான் அல்லவா, அவன் வேட்டியை நீக்கி விட்டு உலக்கை கிட்ட வெதரில் அடிச்சது. சுத்தமாக எல்லாமே முடிஞ்சிடும், எந்த கஷ்டமும் உனக்கு இருக்காது. என்ன மயத்து குடிக்கிற? குடிக்கிறதுனால இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் தெருவில் சீரழி தெரியுமா? அதுலேயும் குடி இல்லாமல் இருந்துருவாங்க. இப்போ கணேஷ் போயில ஓகே படுத்துற வாடு, இந்த கணேஷ் கோயில போடுறதே ஒரு ஸ்டைலு தான் நம்ம தமிழை. அப்படி எடுப்பாங்க, எடுத்துட்டு என்னமோ பெரிய பஞ்சாமிரதம் நக்க போறாரு இவரு. இந்தா கையெல்லாம் ஊதுவாங்க. ஊதிட்டு அந்த பாக்கெட்டை பாக்கெட்டை போட்டுட்டு இங்க திணிக்க மாட்டேன், இங்க திணிக்க மாட்டேன். அப்படித்தான் ஒரு இடத்துல இப்படி இருந்தா இப்படி இப்படி தேய்ச்சிக்கிட்டு வேண்ட ஒரு கிளவி மட்டான்னு விழுந்து வடக்கு வடக்குன்னு உதஞ்சு வடக்கே எங்க காணா ஏமா வடக்கே வளநாடு வாழி கொண்ட நன்னாடு தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லாவான் தச்சுனா பூமி ஆறாம் பள்ளிக்கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாட்டில் உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஏ ஓட்டி விட்டான் தண்ணியில, ஏ மலட்டாட்டு தண்ணியில நீ மேநாட விட்டு கீநாடு இறங்கும் காலம். தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா என் பதினெட்டாம் படி கருப்பனை வணங்கி இந்த மஞ்சூர் கிராமத்துல மக்களை எல்லாம் காத்து கொண்டிருக்கும். அஞ்சு சடை பின்னலிட என் காளியாத்தாவுக்கு அழகு சடையும் தோரணையிட மஞ்சூரு காளியம்மனை வணங்கி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் மஞ்சூர் கிராமத்தில் அமைந்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் மாசி களரி திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் வச்சிருந்த சோப்பை காணாம். சாரி புரோ, சோப்பக்கிறது வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி பதிமூணு த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் சரியாக டென் ஓ கிளாக் அளவில், இங்கிலீஷ் ஒன்றும் தெரியாதுல்ல, பத்து மணி அளவில் கோயில் வந்துள்ள சிங்கார கலையரங்கில் தேவேந்திர குல வேளார்கள் சிங்கார கலையரங்கில் தேவேந்திர குல வேளார் சமுதாய தலைவர் உயர்திரு கே எம் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையிலும் மஞ்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய உயர்திரு ஆர் தமிழ்மணி ராஜேந்திரன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உயர்திரு கே கே கனகராஸ் அவர்கள், பரமக்குடி தாலுகா மதிமரியாதைக்குரிய காவல்துறை சார்பாளர் தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர் இவர்கள் முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்களை ஒன்றுபட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்து என்னுடைய அன்பாலயத்தில் அட்வான்ஸ் கொடுத்து, அதுக்கப்புறம் நான் புதுக்கோட்டை க செயலாளர் சுப்பிரமணிக்கு போன் அடித்து இந்த நடிகரை பூரா போட்டு திருப்பி புதுக்கோட்டையிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு வண்டியை கிளப்பி அந்த மகேந்திர வேணு எஃப்சியே இல்லாமல் ஆர்சி புக்கு இல்லாமல் வந்து இளையாங்குடிக்கு அங்கிட்டு பிரேக் டவுன் ஆகி திருப்பி பெல்ட்டை மாட்டி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து பரமக்குடியில் சாப்பிட்டா லேட் ஆகும்னு பூரா பேத்துக்கும் பார்சலை கட்டி அம்புட்டு பேர்த்தையும் நான் காரில் ஏற்றிட்டு வந்து திருப்பி வந்து நம்ம மஞ்சூர் விளக்கு பைபாஸுக்கிட்டே அந்த வண்டி மறுபடியும் நின்று அம்புட்டும் போட்டிருக்கடா.
அதேப்பா எல்லாம் இருக்கா
எல்லாமே. சரி, valli thirumanam nadagam உங்கள் மத்தியில் அதிவிமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான அந்த கருப்பு நட்சத்திரம் புதுக்கோட்டை அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே மூணு நாற்பதை போல் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். நடிகர் டைம் முதற்கொண்டு பக்காவா சொல்லுவேன், சும்மா கிடையாது. குயிலனும் இனிமையான கோயிலவான். எத்தனை வள்ளிகள் நீங்க பார்த்திருப்பீங்க சார் மேடம். ஆனா வந்திருக்கு வள்ளி, சத்தியமா சொல்றேன், காளியாத்தா பொதுவா பொம்பளை.
இது இது என்ன அது ஆச்சரியமா இருக்கு.
அதான் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். பாசத்துக்குரிய அருமை சகோதரி, புராணம், பாடல்கள், நடனம், நடிப்பு, தோரணை எல்லாமே இந்த மங்கை கிட்ட உண்டு. அப்படி இந்த பொம்பளையால எங்க இருந்து கூட்டு வந்திருப்பாங்க பெண்கள் எல்லாம் அப்படியே டங்குன்னு முழிச்சு பாக்குறேன். மன்னார்குடியை சேர்ந்த எஸ் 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 அபிராமி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். எத்தனைய நாரதரை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்க நாரதர் உண்மையிலே எனக்கு அண்ணே மயம், எனக்கு மயம் வேணும். எட்டு நாளா தொக்க எடுத்த எடுத்தவன் கஞ்சி குடிக்காம திருவியான் பாரு. இந்தா எப்படி மேடைக்கு வந்துட்டு போறதுக்குள்ளேயே அவன் மகன் வயசுக்கு வந்துடும். எனது அன்பு மகன் சென்ற ஊர்கள்லாம் ஐயா நீங்க நாடகத்துல யாரை வேணா மாத்துங்க, நீங்களே கூட வராம இருங்க எம் கே ஆர் அவர்களே, ஆனால் இந்த வருஷம் வந்த அந்த தம்பி நாரதரை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பெற்ற தாய் சோறு சமைச்ச அலுப்புலை நாடகம் பார்த்து நீங்க தூங்கினாலும் உங்கள் பிள்ளை மிளித்தாலும் தாயை எழுப்பி இந்த அண்ணன் நல்லா பாடுறாரு அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பேரும் புகழ் பெறக்கூடிய எனது அன்பு மகன் மேலப்பட்டை சேர்ந்த கே அஜித்குமார் அவர்கள் நாரதராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.